சட்னி அரைக்கணுங்க காலையில் இட்லிக்கு. பச்சை மிளகாய் இல்லை, எதுக்கு கடைக்கு போகணும், நம்ம மாடி தோட்டத்தில் இருக்குல்ல. கடகடன் மாடிக்கு ஓடினேன். பாருங்கள், பச்சை மிளகாயை ரெண்டு தொட்டியில் வச்சுருக்கேன். இன்னுமே ரொம்ப நல்லா வளர்ந்துட்டே வருது. அது தவிர நம்ம கட் பண்ணி விட விட பூக்கள் நிறையவே வளர்ந்துட்டுருக்கு. ஸோ இது போதும் இன்றைக்கி. திரும்ப மறுபடியும் வேணும் அப்படின்னா வந்துட்டு நம்ம திரும்ப வந்து பறிச்சுக்கலாம். அதே மாதிரி தான் கீரைகள், வெரைட்டியான கீரைகள் போட்டிருக்கேன். ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். பீட்ரூட் கீரை, தண்டு கீரை, அரைக்கீரை. இந்த அரைக்கீரை தான் இன்றைக்கி எடுத்துக்க போகிறேன். நிறையவே வளர்ந்துருக்கு. இன்னும் கொஞ்சம் விட்டோம் அப்படின்னா முத்தி போய் பூ வந்துருங்க. ஸோ அதுக்காக நான் வந்துட்டு இப்போவே கட் பண்ணி எடுத்துக்குவேன். கட் பண்ணி எடுத்தாச்சு. அதனால் இதுக்கு வந்து அருகீரை அப்படின்னு சொல்லி இன்னொரு பேர் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நறுக்கு நறுக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் புதினாவும். புதினா வந்து ஒரு தொட்டிலேருந்து இன்னொரு தொட்டிக்கு படர்ந்து நிறைய கொ கொம்புகள் மாதிரி வச்சு படர்ந்து போயிட்டே இருக்குது. இருந்தாலும் நான் வந்து மேலே உள்ள இதை மட்டும் கட் பண்ணி எடுக்கும்போது நியூ பிரான்ச்சஸ் நிறையவே வருது பாருங்கள். குட்டி குட்டி தண்டுகளாக எடுத்துக்குவேன். இதை வந்துட்டு ஜூஸுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்குவேங்க. அதுக்காக எடுத்துக்கிட்டாச்சு. நிறைய கொஞ்சம் மஞ்சள் லீஃபாக மாறிக்கிட்டு வருது வெயில்னால. ஷேட் நட் போட்டிருக்கோம். கொஞ்சம் பஞ்சகவ்யாவும் விடும்போது லீஃப்ஸ் ரொம்பவே இன்னும் நல்லா பச்சையாக வந்துடும். ஸோ நம்ம இப்போ இதை வச்சு நான் என்ன சமைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த கீரைகளை மண் போக நல்லா தண்ணியில் அலசிட்டு பொடியாக நறுக்கி வச்சுக்கிறேன். இப்போது அடுப்பில் வாணலி வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், வரமிளகாய் நல்லா வெடிக்கட்டும். இப்போ நம்ம ஏற்கனவே கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இந்த கீரையும் சேர்த்து இதோட போட போகிறோம். இதுக்கு வாசனைக்காக நான் ஒரு ரெண்டு பல் பூண்டு வந்து சேர்த்துக்குவேன். எப்போவுமே இது வந்து சேர்த்துக்கும் போது ஜீரணத்துக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். அதுக்காக கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்து இது நல்லா, அதாவது ரொம்ப நேரம் கொதிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கே தெரியும், கீரைகள் வந்து அதிக நேரம் கொதிச்சது அப்படின்னா அதனுடைய சத்துக்கள் எல்லாம் போயிடும். அதே மாதிரி மூடியும் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம வீட்டு தோட்டத்திலே விளைஞ்ச கீரைங்கிறதுனால பாருங்கள், நல்லா டக்குன்னு போட்டோடனே வெந்துருச்சு. இதோட நான் வேக வச்சு எடுத்த பாசிப்பருப்பு அதையும் சேர்த்து கலந்துட்டு நல்லா மத்து வச்சு மசிச்சுக்கணும். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. மத்து வச்சு மசிக்கும் போது இந்த மரத்தினுடைய டேஸ்ட்டு கூட வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், ரொம்ப நல்லா அழகாக மசிஞ்சு வந்துருச்சு. இதுக்கு இதை வச்சு தான் நம்ம மத்தியானத்துக்கு இன்றைக்கி வந்து மசியல், அதாவது அரைக்கீரை, பாசிப்பருப்பு, பூண்டு எல்லாம் சேர்த்து போட்ட டேஸ்டியான எம்மியான ஒரு மசியல் செஞ்சாச்சு. அதே மாதிரி நாம் எடுத்து வச்சுருக்கிற பச்சை மிளகாயை வச்சு சூப்பரான ஒரு சட்னியை ரெடி பண்ணியாச்சுங்க. அவ்வளோதான். இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு நம்ம வீட்டு தோட்டத்துலேருந்து பறித்த பச்சை மிளகாய் வச்சு தேங்காய் எல்லாம் சேர்த்து ஒரு சூப்பரான வாசனையான ஒரு சட்னி, அதோட ஒரு கீரை கூட்டு பண்ணியாச்சுங்க.